விஜய், காவேரி மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, இல்லை அந்த கொடைக்கானல் வீட்டை விற்கணும்னு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச வீடு அது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதை தாத்தா பார்க்குறாரு. பார்த்தோன்னே ஒரு செகண்ட் யோசிக்கிறாரு. இங்கே பாரு காவேரி, நான் ஒரு ஐடியா தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை நீ ஏன் அந்த வீட்டை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. நானா அந்த வீட்டையா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாம்மா, நம்ம கிட்ட இல்லாத பணமா, நீ அந்த வீட்டை வாங்கிக்கோ, உனக்கு பிடிச்ச அந்த வீட்டை நீயே வச்சுக்கோமா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரி எப்படி ஆச்சரியமாக கேட்குறாங்க, என்ன தாத்தா சொல்கிறீங்க, நான் எப்படி வாங்க முடியும், இங்கே இருக்கிறதுலாம் உங்களோட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, நீ எங்கள் வீட்டு வாரிசை வயிற்றுல சுமந்துட்டு இருக்க, நீயும் எங்கள் வீட்டு பொண்ணுதாம்மா, நீ ஏம்மா யாரோ மாதிரி பேசுகிற அப்படின்னு தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. ஆமாம் காவேரி, தாத்தா சொல்கிற ஐடியா கூட சூப்பராக இருக்குல்ல, நாம ஏன் அந்த வீட்டை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயம் சொல்கிறாரு. இல்லைங்க, பாட்டிக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, கண்டிப்பாக நம்ம அந்த வீட்டை வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து யோசிக்கிறாங்க. அதே மாதிரி சாரதாக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு தாத்தா. இங்கே பாருமா, நீங்கள் வந்து கொடைக்கானல் வீட்டை விற்கிறீங்கன்னு சொல்றீங்க சொன்னா காவேரி, அதனால் அந்த வீட்டை நாங்களே வாங்கிக்கிறோம், அந்த வீட்டை காவேரி பேர்லேயே ரிஜிஸ்டர் பண்ணிடலாம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சாரதா என்ன என்னய்யா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. ஆமாம்மா, அந்த வீடு வந்து காவேரிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுவும் அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டின வீடு, யாரோ ஒருத்தவங்க கைக்கு போகிறதுக்கு அது ஏன் காவேரியை வாங்கக்கூடாதுன்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு அந்த வீட்டுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை நாங்கள் கொடுத்துட்றோம், அந்த வீட்டை காவேரி பேர்லேயே மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சாரதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அங்கே வந்து கங்கா வராங்க. அம்மா நீ யார்கிட்டம்மா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவாடி ஒன்றும் இல்லை, நம்ம அந்த கொடைக்கானல் வீட்டை விற்கலான்னு சொன்னோம்ல, ஆமாம் விற்று தான் ஆகணும், எனக்கு பணம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இங்கே பாருடி, அதுதான் தாத்தா ஃபோன் பண்ணாரு, அந்த வீட்டை காவேரியை வாங்கிக்கிறான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கங்கா ஷாக் ஆகுறாங்க. என்னது அந்த வீட்டை காவேரி வாங்க போறாளா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடி, காவேரி தான் வாங்க போறா, தாத்தா தான் ஃபோன் பண்ணி சொன்னாரு, அந்த வீட்டை காவேரிக்கே எழுதி கொடுத்துருங்க, நாங்கள் அந்த பணத்தை கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டு அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கங்கா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஓ, பணம்லாம் நிறைய இருக்கு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஏதோ ஒன்றுமா, அவங்க இடத்த வாங்கினா வாங்கிட்டு போட்டோம், ஆனால் எனக்கு பணம் வேணும், அவ்வளோதான், என் ஷேர் எனக்கு வேணும் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரிடி, நீ சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கேருந்து அப்படியே உள்ளே போனவுடனே அப்படியே யமுனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஏய், இங்கே ஒரு பெரிய இது நடந்துட்டுருக்கு, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னக்கா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கொடைக்கானல் வீட்டை விற்கணும்னு நினச்சோம்ல. ஆமாக்கா, அந்த வீட்டை காவேரியை வாங்க போகிறாளாம், அதுவும் தாத்தா விஜய் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம், ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, அந்த வீட்டுக்கு எவ்வளோ பணமோ அதை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, ஐயோ அவ்வளோ பணமா, சரி சரி, ஆமாம் அவ தான் ரொம்ப பணக்காரி இல்லை, எவ்வளோ சொத்து வச்சுருக்காங்க, பணம் வச்சுருக்காங்க, நம்மள மாதிரி அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதனால அவள் வந்து அந்த இடத்த வாங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஆமாக்கா, சூப்பர் சூப்பர், வாங்கினா வாங்கிட்டு போட்டோம் விடுக்கா, அதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருக்காத, நமக்கு தேவை ஷேரு பணம் அவ்வளோதான், அவ அவங்க அக்கா வாங்கினா வாங்கட்டோம்க்கா அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க.
நீ சொன்ன மாதிரி தான் நானும் சொன்னேன், எங்களுக்கு தேவை பணம், அது நீ யார் வாங்கினா என்ன அப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு க யமுனா கங்கா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே வராங்க. வந்த உடனே காவேரி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை அந்த வீட்டை வந்துட்டு நானே வாங்குறேன்றது பாட்டி என்ன நினைப்பாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருமா உன் எதிர்க்கே நம்ம பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கே எல்லாருமே இருக்காங்க. அஜய், அஜயோட அப்பா எல்லாருமே காவேரிக்கு கொடைக்கானல் வீட்டை வாங்கி தர போகிறோம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அஜய் அப்பா.